அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல T N P S C மூலமா வெளியாகக்கூடிய வேலை வாய்ப்புகள் மட்டுமல்லாமல் அந்த வேலை வாய்ப்புகள் சம்பந்தமாக நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகள் பற்றி நாம ஒவ்வொரு அப்டேட்டா நம்ம வீடியோவா அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அது உங்க அனைவருக்கும் தெரியும். அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா T N P S C மூலமா வெளியான பல வேலை வாய்ப்புகள் சம்பந்தமான வழக்குகள் நீதிமன்றங்கள்ல பெண்டிங்ல இருக்கு. அதுல மிக முக்கியமான ஒரு வழக்காக நம்ம அனைவரும் ஆர்வமா இருக்கிறது இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய வழக்கு. நம்ம யூடியூப் சேனல்ல ரோடு இன்ஸ்பெக்டருடைய வழக்கு என்ன வரும், அடுத்து என்ன அப்டேட் வரும் அப்படின்னு அதை தீவிரமா பார்க்கறதுக்குன்னே ஒரு ஒரு டீம் இருக்காங்க, ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் வழக்கு அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு நம்ம பல வீடியோக்கள்ல நம்ம பல முறை நம்ம சொல்லியாச்சு. இதை பத்தி நம்ம அதிகமான நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியாச்சு. ரோடு இன்ஸ்பெக்டர் மூலமா நம்ம பல ஒவ்வொரு அப்டேட்டையும் நம்ம பல முறை தெளிவா வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஹியரிங்கே வராமல் இருந்துச்சு. கடந்த ஏப்ரல் மாதம் ஒரு ஹியரிங் வந்துச்சு. அது பிறகு எந்த ஒரு ஹியரிங்குமே வராமல் இருந்த இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் வழக்குல ஒரு ஹியரிங் வந்து இப்போ வந்திருக்கு. என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நெக்ஸ்ட் ஹியரிங் வந்து நாளைக்கு இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய ஹியரிங் வரும்னு போட்டிருக்காங்க. எனக்கு இதில் வந்து ஒரு பெருசாக நம்பிக்கை இல்லை. ஏன் அப்படின்னா நான் பல முறை நம்ம வந்து இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய வழக்கு வந்து ஹியரிங் வரும், மாதங்களுக்கு வந்தால் தான் என்ன ஆகும்னு தெரியும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டே இருக்கோம். ஒவ்வொரு முறையும் ஹியரிங் வரும்போது அந்த வழக்கு உள்ளே ரீச் ஆகாமல் அப்படியே அது அடுத்த ஹியரிங்க்கு போயிடும். ஸோ வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் கழித்து இந்த ஹியரிங் வருது. ஸோ நாளைக்காவது இந்த வழக்கு ஹியரிங் முடிஞ்சு ஏதாவது ஒரு நல்ல முன்னேற்றம் அடைந்தால் நல்லா இருக்குங்கிறது தான் நம்மளுடைய எல்லாருடைய எண்ணமே. இதில் மெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் வழக்கு எதை நோக்கி போகுதுன்னே தெரியாமல் இருக்கு. வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து ஐடிஐ டிராஃப்ட்ஸ்மேன் சிவிலுக்கு முடிச்சவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு தீர்ப்பு வந்து அதுக்கு அப்பீல் பண்ணியே ஒன் இயர் ஆயிடுச்சு. ஸோ இந்த எக்ஸாம் எழுதி ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, கால்ஃபர் பண்ணி ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ நம்ம அதையே பல வீடியோவை அப்லோடு பண்ணக்கூடிய இந்த சூழ்நிலையில பல முறை இந்த தீர்ப்பை எதிர்த்து இவங்க அப்பீல் பண்ண அந்த வழக்கு வந்து அடுத்த கட்ட விசாரணைக்கு போகாமையே ஹியரிங் வந்து வந்து இப்ப மே ஜூன் ஜூலை முடிஞ்சு ஆகஸ்ட் மாதம் இந்த ஹியரிங் வந்து இப்போ வந்திருக்கு. இப்போ இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு ஃபைல் செய்யப்பட்டு இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று பதிவு செய்யப்பட்ட ரோடு இன்ஸ்பெக்டர் கேஸுடைய அடுத்த கட்ட விசாரணை வந்து நாளைக்கு நடைபெறும் அப்படின்னு போட்டிருக்காங்க. நாளைக்காவது இந்த வழக்கு உள்ள ரீச் ஆகி அந்த டைமிங்குள்ளே உள்ள என்ட்ராகி இந்த வழக்கு ரெண்டு தரப்பினருடைய வாதங்கள் வந்து நடைபெற்று இந்த வழக்கு எதை நோக்கி போகுது அப்படின்னு தெரியும். ஆனால் அதுக்கு நம்ம நாளைக்கு வரையும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ road inspector update என்ன என்னன்னு கமெண்ட்ல ஒரு தம்பி விடாமல் கேட்டே இருப்பாப்புல எப்போ பார்த்தாலுமே. ஸோ அவருக்கு இந்த அறிவிப்பு கன்ஃபார்மாக தெரியும். அது மட்டும் இல்லாமல் எந்த வீடியோ போட்டாலும் அந்த தம்பி கமெண்ட்ல கேட்டிருப்பாப்புல. நான் பேரு கூட சரியா ரெக்கக்னைஸ் ஞாபகம் வர மாட்டேங்குது. ஸோ ஆனால் வந்து ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாமை நல்ல முறையில் எழுதி இந்த ரிசல்ட்டுக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த அறிவிப்பு வந்து கொஞ்சம் ஒரு ஆறுதலாக இருக்கும். ஆனால் என்ன, நான் இந்த வழக்கு உள்ள ரீச் ஆகி ஏதாவது நடந்தால் ஆர்கியூமெண்ட் நடந்தாலும் தெரியும் யார் பக்கம் சொல்கிறாங்க அப்படின்னு. அதை த அதை வந்து மாண்புமிகு திரு ஜட்ஜு வந்து மிஸ்டர் வந்து ஆர் சுப்பிரமணியன் சாரும் அப்புறம் வந்து விக்டோரியா மேடம் தான் கொஞ்சம் மனசு வச்சு இந்த கேஸை விரைவில் முடிக்கணும், அதுக்கு வந்து அவங்க ஹெல்ப் பண்ணணும். அதுக்கு என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ஸோ நம்ம நம்ம நாளைக்கு வரையும் வெயிட் பண்ணுவோம், என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு உங்களை அப்டேட் பண்ணுறேன். ஒவ்வொரு எந்த ஒரு அப்டேட்னாலும் நான் ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணுறேன். Thank you.